நீங்கள் வந்து விடுதலை படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அதை விட கொடூரமாக இருந்தது Bihar இல். விவசாயத்தை சுற்றி இருக்கிற விவசாய கூலிகளாக தொழிலாளர்களாக வேலை பார்க்கும் தலித் மக்கள் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இன்னைக்கு Bihar இல் வந்து இங்கே எப்படி மிகவும் பிற்படுத்தப்பட்டோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் பேக்வர்ட் கிளாஸ்னு ஒன்று இருக்குது. அந்த மக்கள் இருந்தோ இந்த பண்ணையார் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும். பொண்ணு வயசுக்கு வந்தால் அவங்களா பார்த்து திருப்பி பண்ணும்போது அனுப்புவாங்கன்ற மாதிரியான ஒரு ரொம்ப ரொம்ப ஒடுக்குமுறையான ஒரு சூழல். இதை தாண்டி இந்த தலித் மக்களோட வாக்காளர் பட்டியல் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டு, அட்டைகள்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவங்களே ஓட்டை போட்டுக்கிறது. இப்போ நக்சல்பாரி இயக்கம் திருப்பி அடிச்ச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் இவர்கள் ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே வருது. அவங்க வந்து தேர்தலுக்கு வரல, அவங்க தேர்தல் புறக்கணிப்பு அரசியல் தான். ஆனால் மக்களுக்கான அடிப்படை உரிமை இது எங்களோட உரிமைன்னு சொல்றதுக்கே இவர்கள் திருப்பி அடிக்கும் போது தான் வருது. அதுலேருந்து ஆஃப் ஷூட் மாதிரி தான் இந்த பார்ப்பனர் இல்லாத இயக்கம் வருது. 90களில் வந்து லாலு பிரசாத் யாதவெல்லாம் முன்னணியாக வராரு. பார்ப்பனர் இல்லாதவர்களுக்கு, குறிப்பாக ஓபிசி எஸ்சி மக்களுக்கு ஒரு அரசியல் குரலாக அவங்க இருக்கிறாங்க. இந்த பார்ப்பனர் இல்லாதவர்கள், குறிப்பாக தலித் மக்கள் போராடுகிறார்கள் தான் Bihar இல் ரன்வீர் சேனான்னு ஒன்று உருவாக்குனாங்க. ரன்வீர் சேனாங்கிற அமைப்பு பத்தானி தோலா, லக்சம்பூர் பாத் இந்த இடங்கள்ல வந்து ஒரே இரவில் 21 தலித் மக்களை கொல்றது, 30 தலித் மக்களை கொல்றதுன்னு 90களில் இறங்கிருக்கு. ஏன்னா அந்த மக்கள் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க, உரிமை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி கீழ்வெண்மணியில் ஏன் நடந்தது, எவ்வளோ நீங்கள் ஒடுக்குமுறை நடத்தினாலும் செங்கோடியை கீழே இறக்க மாட்டோம்னு சொன்னாங்க இல்லையா, அது போன்ற மக்கள் எழுந்து நின்றதுனால அந்த கொலைகள் நிகழ்த்தப்பட்டுச்சு.